அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. நண்பர்கள்லாம் எப்படி இருக்கீங்க? நம்ம அல்ஹம்து சூராவை டெய்லி நம்ம தொழுகையில் ஓதுறோம், மற்ற நேரங்களில் ஓதுறோம். இந்த அல்ஹம்து சூராவினுடைய பொருள் நமக்கு வந்து தெரியறதில்ல, நிறைய பேத்துக்கு தெரியறதில்ல. அந்த பொருளை வந்து நம்ம தமிழில் படிக்கிறத விட ஒரு ராகமாக, ஒரு பாட்டு மாதிரி, அதே போல் நம்ம குர்ஆன் ஓதுற மாதிரி அதை வந்து கேட்டால் எப்படி இருக்கும் அப்படின்னு யோசித்தேன். அதுக்காக இந்த முயற்சி செஞ்சுருக்கிறேன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் ரஜீம் அப்படின்னு இருந்து அப்படி லைனாக அதனுடைய பொருள் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் நல்லா கவனிங்க. விரட்டி அடிக்கப்பட்ட ஷைத்தானிடமிருந்து அல்லாஹ்விடம் நான் பாதுகாவல் தேடுகிறேன். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். அனைத்து உலகங்களையும் படைத்து பரிபாலிக்கக்கூடிய அல்லாஹ் ஒருவனுக்கே புகழ் அனைத்தும் சொந்தம். அவன் அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன். அவனே நாளை நியாய தீர்ப்பு நாளின் அதிபதியாவான். அப்படிப்பட்ட அல்லாஹுவே, உன்னையே நாங்கள் வணங்குகிறோம். மேலும் உன்னிடமே உதவியும் தேடுகிறோம். எங்களுக்கு நேரான பாதையை காட்டிடுவாயாக. நீ யாரின் மீது அருள் புரிந்தாயோ அந்த நல்லோர்களின் பாதை, உன் கோபம் இறங்கியவர்களின் பாதையும் அல்ல, வழி தவறி போனவர்களின் பாதையும் அல்ல. எங்களின் துஆவை நீ ஏற்றுக்கொள்வாயாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.